அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து அழகன். சமீபத்தில் மாமல்லபுரத்திலிருந்து ஐந்து கல் தொலைவில் அமைந்துள்ள இரண்டாயிரத்தி நான்கு சுனாமி நமக்கு பரிசாக கொடுத்து சென்ற சங்க காலத்தில் திருவெளிச்சல் என்று அழைக்கப்பட்ட தற்போதைய சாளுவன்குப்பத்தில் உள்ள முருகன் கோவில் சென்றேன். நடைபாதையிலிருந்து வலது பக்கமாக சட்டென ஒரு ஈர்ப்பு, தடம் புரண்டு அதனை நோக்கி சென்றேன். ஆம், இந்த கல்வெட்டு என்னை கவர்ந்து இழுத்தது. எழுத்தின் பொருள் புரியவில்லை. ஆனால் இந்த காணொளியின் கதாநாயகன் இந்த கல்வெட்டு தான். அதனால இந்த கல்வெட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வருடம் இரண்டாயிரத்தி நான்கு இந்தோனேசிய சுமத்ரா தீவின் மேற்கு கடற்கரைக்கு அருகில் இந்த பூமி பந்தையே புள்ளி நான்கு அங்குலம் அசைத்து பார்த்த சக்தி வாய்ந்த நில அதிர்வால் நூறு அடி உயரத்திற்கும் மேல் எழுந்த அலைகள் ஒரு பேரழிவை ஏற்படுத்திவிட்டு சென்றது. மாமல்லபுரம் கடற்கரை மற்றும் saluvankuppam நிலப்பகுதிக்குள் வந்து மீண்டும் உள்வாங்கிய அலைகள் சில அடி தூரம் பின்வாங்கி நின்றதால் கடற்கரைக்கு அருகில் மூழ்கி கிடந்த கற்சிலை உருவங்களும் சில கோவில்களின் தலைப்பகுதியும் தென்பட்டது. அந்த வகையில் மண் மேடுகளுக்குள் புதையுண்டு கிடந்த சில பாறைகளும் வெளியில் தென்பட்டது. அவற்றில் கல்வெட்டுகளுடன் காணப்பட்ட ஒரு பாறை அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. அப்பாறை குறிப்பின் பொருள் உணர்ந்து தொல்லியல் துறை அகழ்ந்து தோண்டியதில் சங்ககால பொக்கிசமான கந்தம் எனும் கல்லாலான வேலுடன் புதையுண்டு கிடந்த முருகன் கோவில் வெளிப்பட்டது. ஆராய்ச்சியாளர்கள் இப்பாறையை மையமாக கொண்டு தோண்டிய பிறகு அந்த பாறையை சுற்றி காணப்படும் மணலால் ஏற்பட்ட வடு போன்ற இந்த தேய்மானம்தான் மண்ணில் புதையுண்டு கிடந்த இப்பாறை சுனாமிக்கு பிறகு வெளியே தெரிந்து சில மாதங்கள் கவனிக்கப்படாமல் அப்படியே கிடந்தது என்பதற்கான ஆதாரம். மேலும் கால் பகுதிக்கு மேல் இப்பாறை மண்ணில் புதையுண்டுதான் கிடக்கின்றது. இக்கோவில் இரண்டு வகையான வெவ்வேறு காலகட்டத்தில் கட்டப்பட்ட கட்டுமானத்துடன் காணப்படுகிறது. ஒன்று சங்ககால செங்கல் மற்றும் செம்புரை கற்களால் ஆன அடுக்கு மற்றும் எட்டாம் நூற்றாண்டின் பல்லவர் கால கருங்கல் புனரமைப்பு கட்டுமானம்.
இந்த பாறையின் மேல் உள்ள குறிப்புகளின்படி இவ்விடத்தில் அகழ்ந்து தோண்டியதால் நமக்கு சங்ககால பொக்கிசமான இக்கோவில் கிடைத்தது. இத்தமிழ் மண்ணில் காணப்படும் ஒவ்வொரு கல்வெட்டிலும் ஒரு முக்கிய செய்தி கண்டிப்பாக உண்டு. அதே போன்று தரைமட்டம் அளவிற்கு புதையுண்டு மற்றவர்கள் மிதித்து நடக்கும் வகையில் கிடக்கும் இந்த பாறையின் மேல் சில குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டில் உள்ள குறிப்புகள் என்ன சொல்கின்றன? எந்த முக்கியத்துவமும் கொடுக்கப்படாமல் இக்கல்வெட்டு பகுதி அப்படியே ஏன் கிடக்கின்றது? ஒருவேளை இந்த காணொளியின் கதாநாயகனான இக்கல்வெட்டின் கீழ் தமிழனின் கலைநயமிக்க விலை மதிப்பில்லாத வேறொரு பொக்கிசம் புதையுண்டு கிடக்க வாய்ப்பு உண்டோ? பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே இப்பகுதி சோப்பட்டினம், எயில்பட்டினம் என்றும் வெளிநாட்டவரால் சொபட்மா என்று அழைக்கப்பட்ட பெருநகரம் என்ற அடிப்படை வரலாறு காரணமாக இது எனக்கு தோன்றிய தனிப்பட்ட கருத்து. இது போன்று அறிவும் அறிவியலும் சார்ந்த மேலும் பல அரிய தகவல்கள் அடங்கிய தரமான காணொளிகள் வரிசையாக வரவிருக்கின்றன. Tamil Traveler டிவி சேனலை கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவிற்கு என்றும் இரு கரம் கூப்பிய நன்றிகள். மீண்டும் சந்திப்போம்.